மாமா விஷயம் ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு. உதய் பாவம் நம்ம விஜய் அந்த மாநாட்டில் ஏதோ தெரியாமல் stalin அங்கிள்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் stalin பேரையே சொல்ல மாட்டார், பேரையே சொல்ல மாட்டார், யார் பேரையும் சொல்லாமல் அறிக்கை விட்டார். நம்மெல்லாம் நம்ம வீடியோவில் போட்டோம், பேர் சொல்லக்கூட தைரியம் இல்லையா? பேர் சொல்லுங்கப்பா, எதிர் எதிரணிங்க எதிர்கட்சிகள் பேரை சொல்லாமல் என்ன அரசியல் பண்ணுறீங்க, பயமாக இருக்கா, stalin ஏதாச்சும் பண்ணுவாருன்னு அப்படின்லாம் கிண்டல் அடித்தோம். உடனே அதில் கூட இவர் ஒன்று சொன்னார் விஜய், அதுக்கு பதிலாக தேவைப்படும் போது பேசுவேன் அப்படின்னு ஒரு வீடியோவில் ஒரு ஷார்ட்டில் சொல்லியிருந்தார். என்னை எல்லாம் நக்கல் அடிக்கிறாங்க, நையாண்டி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவரை நமக்கு நிறைய கிண்டல் பண்ணோம். அப்போ சொன்னார். ஆனால் இப்போ stalin பேர் சொல்லுங்கன்னா பேர் சொல்கிறதோடு நிறுத்தியிருக்காமல் stalin அங்கிள்ன்ட்டார். அது தப்புன்னு நம்ம ஒன்றும் சொல்லலை, கிண்டல் தான் அடித்தோம். இப்போ அவர் அப்பான்னு கூப்பிடுங்கிறாரு, நீங்கள் அங்கிள்னு கூப்பிட்றீங்களே அப்படின்னு அது கிண்டலாக தான் பேசணும். அங்கிள்னு பேசுனது தப்புன்னு சொல்லலை. ஆனால் அது பெரிய பூதாகரமாகி போச்சு, பிரச்சனை எல்லை மீறி போயிடுச்சு. stalin வெகுண்டெழுந்து விட்டாராம். அங்கே வந்த செய்திகள் என்ன சொல்லுதுன்னா, stalin stalin போய் சொல்லியிருக்காங்க, சார் உங்களை மாமாங்கிறார் சார், அங்கிள்ங்கிறார். அவர் சபரீசனும் கோவிச்சிட்டார், நான் ஒரு ஆள் தான் உங்களை மாமான்னு கூப்பிட்றேன், இவ விஜய் வந்து உங்களை மாமான்னு எப்படி கூப்பிடலாம் அப்படின்னு அவர் வேற கோவிச்சிட்டார். சாதாரண விஷயம். சின்ன குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படி ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, பார்த்தா என்ன சொல்லுவோம், அங்கிள் அப்படிங்க. வயசானவங்கன்னா தாத்தாங்க. அது உரிமையில் சொல்கிறது. அங்கிள்ங்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் வயசுக்கு மே மேலே இருக்கிறவங்கள சொல்கிற வார்த்தை. அதுக்கு ஏன் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும்? stalin என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. stalin என்ன சொன்னாராம், ஏயா விஜயகாந்தை பார்த்தா விஜய்க்கு வந்து அண்ணன், என்னைய பார்த்தா மாமாவா தா அங்கிளான்னு கேட்குறாரு. ஏன் அப்படி கேட்குறாருன்னா, விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்தார், stalin ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பிறந்தார். ஸ்ட விஜயகாந்த் stalin ஐ விட ஒரு வயசு அதிகம். தன்னை விட ஒரு வயசு அதிகமான விஜயகாந்த அண்ணன், ஸ்ரீ விஜயகாந்தை விட ஒரு வயசு கம்மியாக இருக்கிற நான் அங்கிளான்னு கேட்குறாரு. அதுவும் சரியான கேள்வி தானே. stalin கேட்குறதும் சரியான கேள்வி தான். விஜயகாந்த் நீங்கள் எப்படி அங்கிள்னு சொன்னீங்க, நீங்கள் வந்து அண்ணன்னு எப்படி சொன்னீங்க அப்படின்னு ஒரு கிட்ட கேட்குறது சரியான விஷயந்தான். அதனால் stalin ரொம்ப கோபமாகி கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு அதிகாரிகளை பனையூர் பங்களாவை தோண்டுங்கிறார்.
பனையூர் பங்களா எப்பப்போ வாங்கினாங்க, அது யாருடைய நிலம், என்னென்ன இதாச்சு, கார்பரேஷன் அனுமதி கொடுத்ததா, எல்லா விஷயத்தையும் தோண்டுங்கன்ட்டாராம். அதுக்கப்புறம் அவங்க சட்ட இவங்களெல்லாம் கூப்பிட்டாராம், இவங்க சட்ட ஆலோசகர்களை. இவர் இந்த வெளிநாட்டு கார் வாங்கினார, அதில் என்னென்ன இது நடந்திருக்கு, சட்ட விஷயமாக அவர் மேலே என்ன வழக்கு போடலாம், அதை ஆராயிங்க அப்படின்ட்டு. மாமா விஷயம் இவ்வளோ ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு. நம்மளும் எதிர்பார்க்கல, விஜயும் எதிர்பார்க்கல. ஏதோ ஸ்டாலினோடு நிறுத்தியிருக்கலாம். அவருக்கு இப்போ பயங்கரமாக கோபத்தில் stalin ரொம்ப கோபமாக இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா stalin கோவிக்கிறாருன்னா கே என் நேரு இன்னும் கோவிக்கிறார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்படியா சொல்லலாம், தரம் தாழ்ந்து பேசுவதாங்கிறார். அங்கிள்னு வார்த்தை தரம் தாழ்ந்த வார்த்தைங்கிறார் கே என் நேரு.
அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதெல்லாம் தரந்தார்ந்து விமர்சனம் செய்யறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு. நாங்களும் தேர்தல் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை.
கே என் நேரு நேரடியாக இருக்கும்போது பேசுகிற வார்த்தைகள்லாம் சொன்னோம்னா எல்லாம் காதை புத்திக்கணும். அவ்வளவு அநாகரிகமாக பேசுவார். போடா வாடான்னு தான் பேசுவார். கட்சிக்காரனா போம்பார் வாம்பார், வாயில் வராத கெட்ட வார்த்தையே இல்லை. அவர் அங்கிள்னு சொன்னதுக்கு வந்து தரம் தாழ்ந்த பேச்சு அப்படின்ட்டு அவரும் ரொம்ப கோவிச்சிட்டார். திமுக உடன்பிறப்புகள்லாம் விஜய் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஆக அங்கிள்ங்கிற வார்த்தை இவ்வளவு பெருசாக ஒன்றுன்னு நினைக்கல. ஆனால் எல்லாத்தையும் விட கோபம் அங்கிள்னு ஸ்டாலினை கூப்பிட்டதுக்கு திமுக காரவங்களை விட அதிகம் கோவப்படுறாரு நம்ம annamalai. அவருடைய திமுக பாசம் நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம். திமுக அவருக்கு ரொம்ப பாசம். ஈவேரா இந்த நாட்டுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார்னு சொன்னார். அன்னைக்கே புள்ளி வச்சுட்டோம் அவரை. அப்போவே திமுக bjp தலைவராக இருக்கும்போதே நாங்கள் புள்ளி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நான் இப்போ கருணாநிதி சமாதியை போய் தொட்டு கும்பிட்டார் கலைஞர் அவர்கள்னாரு. அப்போ ரெண்டாவது மூணாவது புள்ளி வச்சுட்டோம் அவரை. அது ஏன் அவர் திமுக ஆளு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய ஆதாரங்கள், அவர் திமுகவோட இருந்த தொடர்பு ஆதாரங்கள் எல்லாம் அமித்ஷாவுக்கும் போச்சு, பிரைம் மினிஸ்டருக்கும் போச்சு. அதுக்கப்புறம் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இப்போ வந்து அவர் தனியாக இருக்கிறார், ஒதுங்கி இருக்கிறார். ஆனால் திமுக பாசத்தை காட்டுறாரு. திமுக பாசத்தை காட்டிட்டாலே எங்களுக்கு எதிரி நீங்கள்லாம். என்ன சொல்கிறாரு? வார்த்தைகளை அளந்து பேச வேண்டாமாங்கிறாரு அங்கிள்னு சொன்னது.
இன்னைக்கு சொல்றாரு stalin மாமாங்கிறாரு. அது வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க. எனக்கு முதலமைச்சர் மேல ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சரிங்களா? நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும் இன்னைக்கு? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, ஐம்பத்தொரு வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா விஜய் அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதான்? ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதும். ஆனால் சில வார்த்தைகளை சில இடத்துல பயன்படுத்துவதற்கு முன்பு மக்கள் பக்குவத்தை எதிர்பார்க்கிறாங்க. பக்குவம் இல்லாம எப்படி முதலமைச்சராக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்?
annamalai சொல்கிறார், வார்த்தையை நீ அளந்து பேச வேணாமா, அங்கிள்னு சொல்லக்கூடாதுங்கிறார்.